அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் நாளைய தினம் வரக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு 24 நிமிடங்கள். இந்த நேரத்தில் நாம் எதை வேண்டினாலும் நிச்சயமாக அது உடனே நமக்கு பலிதமாகும். கேட்டது 100க்கு 200% கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் மற்றும் அற்புதமான நேரம். அதாவது அபிஜித் நட்சத்திர நேரம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரம், அந்த நேரத்தில் நாம் எப்படி பிரார்த்தனை செய்து எவ்வாறு நாம் வேண்டியதை பெறலாம் என்பதை பற்றி தான் இந்த பதிவு. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அபிஜித் முகூர்த்த நேரம் என்று ஒரு மிக சிறப்பான நேரம். இந்த நேரத்தில் நம்ம எந்த ஒரு அதாவது நாள் கிழமை எதுவுமே பார்க்க தேவையில்லை. அதாவது ராகு காலம், யமகண்டம் இப்படி எதையுமே பார்க்க தேவையில்லை. சந்திராஷ்டமம் இது போன்று எதையுமே நம்ம பார்க்க தேவையில்லை. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முகூர்த்த நேரம் தான் இந்த அபிஜித் முகூர்த்த நேரம். இந்த நேரம் ஒவ்வொரு நாளுமே பகல் சுமார் 11:45 முதல் 12:15 ஒரு 24 நிமிடங்கள் தினமுமே இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் என்று ஒரு நேரம் வருவதுண்டு. அதை தவிர்த்து ஒவ்வொரு மாதமுமே இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்று ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தில் வரக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த 24 நிமிடங்களில் நம்ம இறைவன்கிட்ட என்ன பிரார்த்தனை செய்கிறோமோ நிச்சயமாக அது நமக்கு உடனடியாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதம்தான் நிகழும். அதாவது இந்த நேரத்தை பயன்படுத்தி பலர் பலனடைந்துள்ளனர். அதனால தான் உங்களுக்கு இந்த பதிவில் நான் இதை சொல்கிறேன். நீங்கள் கேட்டது நிச்சயமாக 100க்கு 200% கிடைக்கக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த மிகவும் அற்புதமான ஒரு 24 நிமிடங்கள். இதை நீங்கள் மிக சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேண்டியதை அனைத்தையும் பெற முடியும். அதாவது உங்களுடைய முன்னேற்றத்திற்காக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு ரொம்பவே தேவை, அதாவது அப்படி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் இறைவனிடம் வேண்டி பெற வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அதை இந்த 24 நிமிடத்தில் நம்பிக்கையுடன் பெருமாளையோ அல்லது கிருஷ்ண பரமாத்மாவையோ மனதார நினைத்து கொண்டு perumal படம் அல்லது கிருஷ்ணர் படத்திற்கு முன்பாக 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து உங்களுடைய பிரார்த்தனைகளை மனதார நீங்கள் மனதுக்குள்ளேயே நினைத்து கொண்டு அந்த கண்ணனுடைய திருநாமங்கள் அல்லது ஸ்ரீமன் narayana உடைய திருநாமங்கள், உங்களுக்கு தெரிந்த திருநாமங்களை தொடர்ந்து சொல்லி இந்த 24 நிமிடங்களும் நீங்கள் வழிபாட்டில் இறைவனை நினைத்து இறை நாமங்களை சொல்லி வழிபாட்டில் ஈடுபட்டிருக்கும் போது நிச்சயமாக நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய அற்புதம் என்பது நிகழும். அந்த அதிசக்தி வாய்ந்த 24 நிமிடங்கள் நாளைய தினம் திங்கட்கிழமை, அதாவது 21/4/2025, இந்த விஸ்வாவசு ஆண்டு, அதாவது தமிழ் புத்தாண்டு தொடங்கி வரக்கூடிய முதல் அபிஜித் நட்சத்திர நேரம், அந்த நேரத்தை இப்போ பார்க்கலாம். அதாவது திங்கட்கிழமை 21/4/2025 சித்திரை 8ஆம் நாள், அதாவது நண்பகல் 12:25 முதல் 12:49 வரை உள்ள இந்த 24 நிமிடங்கள் தான் நாளைய தினம் வரக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த நேரத்தில் நிச்சயமாக நீங்கள் வேண்டியதை இறைவனிடம் வேண்டி பெறக்கூடிய ஒரு அற்புதமான மிக மிக சக்தி வாய்ந்த நாள் மற்றும் நேரம். நிச்சயமாக இதை தவற விடாதீர்கள். அது மட்டுமல்லாமல் இந்த நேரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தி பலனடைகிறீர்களோ அதை போல தெரியாதவர்கள், உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அவர்களும் இந்த நேரத்தை பயன்படுத்தி பலனடையும் வகையில் அனைவருக்குமே மறக்காமல் இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.